எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னாக்கா, எங்க பொண்ணுங்க வர போறாங்க ஊர்ல இருந்து இதுக்கு நாளையில இருந்து. அதனால வந்து ஒரு ரெடிமேடு சாம்பார் வந்து சாம்பார் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உடனே ஒரு குக்கர்ல எல்லாத்தையும் போட்டு காய்கறி மட்டும் கட் பண்ணி போட்டால் அந்த சாம்பார் ரெடி ஆகிற மாதிரி ஒரு ரெடிமேட் சாம்பார் மிக்ஸ் தான் செய்ய போறேன் இன்னைக்கு. அது கூட வந்து விகாஸுக்கு வந்து லஞ்சு நான் செஞ்சு கொடுக்கணுங்க. பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி செய்கிறாங்களோ அது மாதிரி சோயால செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க, ஒரு சில வேலைகள் இன்னைக்கு என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கிங்களா. ஓகே, முதல்ல பள்ளிபாளையம் சிக்கனை செஞ்சிடலாம். அந்த சிக்கனுக்கு என்னென்ன போடுவாங்களோ அதையுமே வந்து நம்ம சோயாவுக்கும் போட வேண்டியதுதாங்க. முதல்ல வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து எப்படி வந்து வெறும் வரமிளகா மட்டும் போட்டு செய்கிறாங்களோ அதே மாதிரி தாங்க. கொஞ்சம் காரத்துக்கு தகுந்தபடி நம்ம வரமிளகா நல்லா கிள்ளி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சும்மா ஒரு அரை வெங்காயம் தான் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நிறையா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், வரமிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நல்லெண்ணெயில் ஊற்றி தாளிக்க வேண்டியதுதாங்க. ஒன்று ஒன்றா போட்டு தாளிச்சிட்றேன். ஓகே, பாருங்க, இது நல்லா வதங்கட்டும் வெங்காயம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நீங்கள் தட்டியும் போட்டுக்கலாம், நம்ம அரைச்சி வச்சுருந்தா அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். சரிங்களா? இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். சோயாவை வந்து நல்லா சுடுதண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் இதனோட வேலையே. சரிங்களா? இப்போ இஞ்சி பூண்டு வாசம் போகட்டும், நம்ம சோயாவை எடுத்து போட்டுடலாம். இப்போ சோயாவை போட்டுடலாம். இப்போ நம்ம சோயா போட்டுட்டோமுங்களா. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னாக்கா, கொஞ்சமாக மிளகாய் தூள், இது வந்து காஷ்மீரி சில்லி, இந்த மிளகாய் தூள் கொஞ்சமாக இதில் சேர்த்திக்கலாம். ஒரு கலருக்காகவும் இதுக்காகவும் தான் சேர்த்துறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டோங்களா. போட்டதுக்கு அப்புறமேட்டு இது வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த இதனுடைய மசாலா எல்லாம் அந்த சோயாவில் வந்து இறங்கணுங்கிறதுக்காக தான் தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வேகட்டும் அப்படியே. அவ்வளோதான். இதுக்கு வேற எந்த ஒரு பொருளும் போட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த மஞ்சள்லாம் நம்ம ஏற்கனவே போட்டோம். காரமும் இந்த வரமிளகால இருக்கிற காரம் அப்படியே இறங்கி இதில் ஏறிக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு கூட வச்சிடலாம் நம்ம. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். ஓகே, நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆகிட்டாக்கா முடிஞ்சது வேலை. இப்போ வந்து பள்ளிபாளையங்கிறதுனால நம்ம தேங்காய் போடணும்ல, அதனால தேங்காய் கொஞ்சம் பல்லு பல்லாக இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையும் தூவிட்டேன். இப்போ நம்ம வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். உப்பு வந்து நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு ஒற்று போட்டுக்கிட்டேன். நீங்களுமே உப்பு போட்டுக்கங்க. ஏன்னா நம்ம சோயாவில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுக்கிறதுனால நம்ம டக்குன்னு உப்பு போட்டோமாக்கா உப்பு அதிகமாயிடும். அதனால தான் நான் வந்து கரெக்டாக பார்த்து போட்டுட்டேன். நீங்களுமே அது மாதிரி போட்டுக்கங்க. அவ்வளோதாங்க. இது வந்து உண்மையாலுமே சாப்பிட்றதுக்கு கறி வறுவல் மாதிரியே இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் இலக்கமாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம ட்ரையாக வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து பள்ளிபாளையங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ட்ரையாக எடுத்து வச்சோமா தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். இன்னைக்கு விகாஸுக்கு லஞ்சுக்கு தான் இதை செஞ்சு கொடுக்குறேன். இன்னைக்கு நல்லா செஞ்சுட்டு விகாஸுக்கு லஞ்சுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன். விகாஸோட லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து பிரிஞ்சி சாதம் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சோயாவில் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் நாட்டம் செஞ்சு கொடுத்துருக்கேன். கூட வந்து தயிர் பச்சடி. இது வேணாண்டா, திறக்க வேணாம், அவ்வளோதான். இதில் வச்சு அதை இதாக தண்ணி கலந்துருந்தா தனியாக வச்சுருக்கேன். இந்த பிரிஞ்சி சாதம் வந்து வந்து நாங்கள் 90s கிட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஃபேவரட்டான சாதம். இது வந்து நான் இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்கேன், தேவைப்படுறீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து ஹோட்டல் கடைக்கு போனால் வெஜிடபிள் ரைஸ் கேட்டால் இந்த சாதம் தான் செஞ்சு கொடுப்பாங்க. அது ஒரு சின்ன சின்ன அரிசியில் செய்வாங்க. நான் பாசுமதி அரிசியில் செஞ்சுருக்கேன். குட்டி குட்டி அரிசியில் சீரக சம்பாவில் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சாதத்தை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் செய்கிறதே கிடையாது ஹோட்டலில், எந்த ஹோட்டல்லையுமே அவங்க செஞ்சு கொடுக்கறது கிடையாது. அதெல்லாம் எங்களோட லக்கு, அதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் செஞ்சுருக்கிறேன் இன்னைக்கு. அதுக்கப்புறமேட்டு இது செஞ்சாச்சு, அவ்வளோதான். இன்றைக்கெலாம் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துடுமா அப்படின்னு இருக்கான். என்னடா விகாஸ் இப்பயும் ஸ்கூலுக்கு போகிறான்னு நினைக்காதீங்க. அவன் 10த்துங்கிறதுனால அவனுக்கு மட்டும் வச்சுருக்காங்க ஸ்கூலு. என்ன பண்ணுறது, பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டுன்னு லக்ஷ்மியில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தார் எங்கள் வீட்டுக்காரு. அதிர்சம் அதிர்சம் தானே இது, இதையும் கொஞ்சம் போட்டு விடலாம் ஒரு 5-6 பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதான், பேக் பண்ணிடலாம். ஓகே, அப்புறம் வெயிலுக்கு மோர், சீரக மோர் எல்லாம் இதில் போட்டுடலாம். அவனுக்கு இன்னும் எப்போ லீவ் விடுவாங்களோ தெரியல, ஆனால் இன்னும் ஸ்கூலுக்கு போயிட்டே தான் இருக்கிறான். சரி, லீவ் டைமில் ஸ்கூலுக்கு போகிறானே, அதனால் வந்து லஞ்சு வந்து நம்ம மத்தியானமாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மதிய டைமில் கொடுத்து விட்டுக்கிறேன். மணி பாருங்க 11:45 ஆக போகுது. இப்போ தான் கொடுத்து விட்றேன். சரி, ஃப்ரீயாக கொஞ்சம் நல்லா தாராளமாக செஞ்சு ஃப்ரீயாக கொடுத்து விடலாம் அப்படின்ட்டு. ஓகே, இந்த தம்பி கொண்டே கொடுத்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம துவரம் பருப்பு எடுத்து வச்சுட்டேன் பருப்பு சாம்பாருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். முதல்ல தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம், அதுக்கப்புறமேட்டு வறுக்க ஆரம்பிச்சுக்கலாம்.
இது எல்லாமே அளவுகள் தாங்க. இப்போ வந்து துவரம் பருப்பு ஒரு 1/2 kg எடுத்துக்கிறேன். இந்த கப்பில் வந்து 2 கப்பு அளவுக்கு இருக்குது எனக்கு. அரை கிலோ அப்படிங்கும் போது 2 கப்பு எடுத்தாச்சு. இதில் வந்து மற்ற அளவுகள்லாம் நான் ஒன்று ஒன்றா போட போட நான் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு எழுதி வச்சுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு கழுவி இதெல்லாம் எடுத்துலாம் வைக்கக்கூடாது, ஏன்னா கெட்டு போயிடும். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் கெட்டு போயிடும். இதை அப்படியே நம்ம எடுத்து வறுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நான் வறுக்கிறதுக்கு எல்லாம் போடும் போது எவ்வளோ எவ்வளோ அளவுகள் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா போட போட சொல்கிறேன் நான். இப்போ நம்ம போய் வறுத்தரலாம். ஒன்றுனா டைம் ஆயிடுச்சு, வாங்க வடப்பம் வறுத்தரலாம். ஓகேவா? இப்போ முதல்ல நம்ம துவரம் பருப்பை வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுக்காதீங்க, லைட்டாக வறுத்தமாக்க போதும். சரிங்களா? லைட்டாக வறுப்பட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக ஆகட்டும், இன்னும் சூடு கூட ஏறல. அவ்வளோதாங்க, லைட்டாக வறுபட்டுருச்சு பாருங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, லைட்டு கலரில் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டாக்க போதும். இப்போ நம்ம எடுத்து கொட்டிடலாம். ஓகே, அடுத்ததாக கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் கடலப்பருப்பு. கொத்தமல்லி வந்து அரை கப் எடுத்துருக்கிறேன். அது நான் அளவு காட்டினேன் இல்லைங்களா, அந்த கப்பில் அரை கப்பு எடுத்துருக்கிறேன் கொத்தமல்லி. ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து மிளகு வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன் மிளகு. அடுத்ததாக வந்து சீரகம் 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சீரகம் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துருக்கிறேன், மிளகு கம்மியாக எடுத்துருக்கிறேன். சரிங்களா? அவ்வளோதான். வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் இருக்கும். அவ்வளோதான் வெந்தயம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்தரலாம். நம்ம எப்படி வந்து மிளகாய் தூள் வறுக்கும் போது நம்ம மளிகை சாமான்லாம் போட்டு வறுப்போம் இல்லைங்களா, அது மாதிரிதான். அது மாதிரி எல்லா பொருளும் அப்போதைக்கு வறுத்துக்கணும். இதெல்லாம் வறுத்து ஒன்றா துவரம் பருப்போட சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான். இதில் வந்து வரமிளகாய் வந்து ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வரமிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கங்க. ஒரு அரை கிலோ துவரம் பருப்புக்கு உங்கள் வரமிளகாய் எவ்வளோ காரம் எடுக்குங்கன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கங்க. அப்படியே உங்களுக்கு காரம் எடுக்கலைன்னா நம்ம கடைசியாக கூட வந்து மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், போட்டு கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கூடயே வந்து வரமிளகாயும் போட்டுக்கலாம். நான் ஒரு 10 மிளகாய்க்கு மேலே இருக்கும், அவ்வளோதான் போட்டிருக்கேன் நான். இது நல்லா காரமான வரமிளகாய், அதனால 10க்கு மேலே போட்டிருக்கிறேன் நான். கூட வந்து நம்ம கலருக்காக வேண்டி காஷ்மீரி மிளகாய் கூட போட்டுக்கலாம். நான் மிளகாய் தூளாக கலந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மிளகாய் போடல நான்.
இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்து கொட்டிடலாம். ஓகே, அடுத்ததாக வந்து பெருங்காயம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக புளியை போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். அதை பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சூட்டுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக பிச்சு போட்டு கொஞ்ச நேரம் சூட்டில் அப்படியே பரட்டி விடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம புளியும் எடுத்துடலாம். அந்த சூடு அதில் படணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் அந்த பிசு பிசுக்குலாம் போகணும்லாம் நினைக்க முடியாது. அந்த சூடு இதில் சூடாக ஆகணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கடைசியாக வந்து பெருங்காயம் 10 கிராம் அளவுக்கு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து நம்ம கட்டி பெருங்காயத்தை அப்படியே போட்டு பொரிய விடலாம். அவ்வளோதாங்க. அடுப்பே ஆஃப் பண்ணிட்டேன். மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதாங்க. புளியும் எல்லாத்தையும் பிச்சு போட்டாச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதுவும் ஆறட்டும். கொண்டு போய் ஃபேனில் வச்சிடுறேன். ஓகே, நம்ம வறுத்த அந்த பருப்பெல்லாம் ஆறுறதுக்குள்ளார நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஏன்னா தாளிப்பும் வந்து ஆறணும். அதனால நம்ம தாளிப்பு தாளிச்சு வச்சிட்டோமா நம்ம அரைக்கிறதுக்குள்ள இந்த தாளிப்பு நல்லா காஞ்சிரும், ஆறிடும். நம்ம வெறும் கடுகு மட்டும் போட்டால் போதுங்க. கடலப்பருப்பு இதெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. ஓகே, கொஞ்சம் நிறையவே போட்டேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலையை உருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். படப்படம் நல்லா வெடிக்கட்டும். இது மாதிரி வந்து premix வந்து நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் செய்கிறேன், சரிங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கருவேப்பிலையை போட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே ஆறட்டும், அப்படியே வானலோட அப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம போய் அந்த பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டாச்சு. இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக போட்டு அரைச்சிடலாம். இது தண்ணி கிண்ணி ஊற்றி விடாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சதையும் காட்டுறேன் பாருங்கள். நான் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். கொண்டு வந்து காட்டுறேன். நல்லா நைஸாகவே அரைச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த பொடியை வந்து இது கூட சேர்த்திக்கலாம். இப்படி வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோமா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அதுங்க ஒன்றுமே கற்றுக்கல. அப்புறம் எதை இதாவது இப்படியாவது செஞ்சு சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதா இருக்குது. நானும் இன்னைக்கு ஒரு வாரமாக தேடி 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 அவங்களுக்காக எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஈஸியாக செய்கிறதா செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம்.
அதுக்கப்புறமேட்டு கலருக்காக வேண்டி கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள். வறுக்கும் போது உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்தால் மிளகாய் போட்டுக்கங்க, இல்லாட்டினா இப்படி அரைச்சதுக்கப்புறம் மிளகாய் தூளாக போட்டுக்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து இப்படி கலந்து வச்சுக்கலாம். இதை கலந்துட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க. இப்போ பாருங்க, நான் கரெக்டாக ரெடி பண்ணிட்டேன். நல்லா கலக்கி விட்டுட்டேன் பாருங்க. இப்போ நம்ம இதில் வந்து சாம்பார் வச்சு காட்டுறேன். இன்னும் கண்ணு பொடி பாருங்க, சூப்பராக இட்லி பொடியாட்டம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி கலந்துமே நல்லா கலந்துருச்சு பாருங்க, அதுவே கரைஞ்சிருச்சு. நல்லா கரைய விட்டுட்டு இப்போ நான் காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. நம்ம என்ன காய் வேணுமோ நமக்கு தேவையானது காய்ங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இதுலையே. சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, உப்பு, இது மட்டும் போட்டோமா போதும். தக்காளி ஒரே ஒரு தக்காளி, வேணும்னா பூண்டு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுக்கணும், ஏன்னா அது கொஞ்சம் கெட்டியாகும். அவ்வளோதான், வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ இதில் உப்பு போட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம அடுப்பு வச்சிட்றேன். நான் உப்பு போட்டுடலாம் வாங்க. ஆன் பண்ணியாச்சு. பார்க்கலாம் நம்மளோட சக்ஸஸ் ஆகுதா, எப்படி ஆகுது, எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. தேவையான அளவு உப்பு போட்டுறேன். ஓகே, இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வந்துச்சுனாக்கா நமக்கு பருப்பு சாம்பார் ரெடி. எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ குழம்ப பார்த்துடலாம். குழம்பு பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. உண்மையாலுமே நான் வந்து இந்த அளவுக்கு வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்தீங்களா, குழம்பு சூப்பராக வந்திருக்குல்ல. நம்ம தனியாக ஊற்றி வச்சா கூட எனக்கு இந்த மாதிரி வராது. கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதுக்காக வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம், போதும். இல்லை நமக்கு இந்த கெட்டித்தன்மையே போதுனாலும் வச்சுக்கோங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு மட்டும்தான் போட்டுட்டேன். காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நம்ம வைக்கும் போதே தண்ணி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கணும், அவ்வளோதான். சூப்பர், இந்த அளவுக்கு இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ தண்ணி விட்டேன்ல, அவ்வளோதான். நம்ம தாளிக்கிறதோ மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அவ்வளோதான், சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் வீட்டுக்கார வச்சு சாப்பிட வைக்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்டு. ஓகே, பக்கத்துலேயே ஃபலாஃபல் வந்து வேக வச்சுட்ருக்கிறேன் லஞ்சுக்கு. இன்னைக்கு எல்லாம் லஞ்சுக்கு எடுத்து வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பிரிஞ்சி சாதம், அதுக்கப்புறமேட்டு என்னடா தட்டு இப்பயே இதாகி போச்சு. ஒயிட் ரைஸ் வெறும் சாதத்தை சாப்பிட்டு அப்புறமேட்டு சாம்பார் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா எல்லாம் ஒட்டுக்கா போட்டோமா கலந்துரும். எனக்கு பார்க்கும்போதே சாம்பார் நல்லா இருக்குன்னு தோணுது. கலரை பார்த்தாலே நமக்கு தெரியும்ல, அதனால் பார்க்கும்போதே நல்லா இருக்குன்னு தோணுது. சாதம் சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த சாம்பார் சாப்பிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. சாம்பார் எப்படி இருக்குது முதல்ல சாப்பிட்டு பார்த்தலாம். உண்மையாலுமே சாம்பார் வந்து நம்ம எல்லாமே தனித்தனியாக போட்டோமா கூட இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம இட்லி, தோசை, இந்த மாதிரி சாப்பாடு இது மூணுக்குமே இந்த குழம்பு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு ட்ரிப்பு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம செய்ய மாட்டோம், நம்ம வேணுங்கிறப்ப நம்ம பருப்பு போட்டு செஞ்சுக்குவோம். ஆனால் இந்த மாதிரி வேலைக்கு போகிற பொண்ணுங்க பசங்க இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக அது யூஸ் ஆகும். இது எங்கள் பொண்ணுக்காக வேண்டியே நான் வந்து இதை செஞ்சேன் நான். ஏன்னா அவளுக்கு வந்து பருப்பு சாம்பார்லாம் வைக்க தெரியாது இல்லைங்களா, அவள் ஈஸியாக வச்சு கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இதை ரெடி பண்ணேன். இது ஆனால் உண்மையாலுமே சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? Super done.
இப்போ தேங்காய் வந்து வெட்டி போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வெயில் காலமாக இருக்குது இல்லைங்களா, அது இல்லாமல் தேங்காய் வந்து கொண்டு வந்து போட்டு இப்போ 3 மாதத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சு. அதனால் வெட்டி போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி வந்து தேங்காயை வெட்டி போட்டு குறைஞ்சபட்சம் 3 மாதம் ஆயிரணும். அப்போ தான் தேங்காய்க்குள்ளே இருக்கிற அந்த தண்ணி வந்து அதுவாக ஆட்டோமேட்டிக்காக உள்ளேயே காஞ்சிடணும். அப்போ தான் வந்து திடமான காயாக தேங்காயாக வரும். அந்த காயை நம்ம பருப்பை எடுத்து காய வச்சோமா தான் அந்த எண்ணெய் வந்து சிக்கு வாசம் அடிக்காமல் சூப்பரான எண்ணெயாக இருக்கும். அதனால் இந்த ப்ராசஸ் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ வெட்டி போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து அப்படியே ரெண்டாக ரெண்டாக பிளந்து பிளந்து அங்கே காய வைக்கிறாங்க அந்த பாலித்தீன் கவரில். அப்படியே இதாக வரதெல்லாம் அந்த உள்ளார காய வச்சிட்டோம். அப்படியே ஓட்டுலேருந்து அப்படியே தனியாக வந்துடுது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து அங்கே காய வச்சிட்டோம். அது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். என்னடா நாங்கள் வெட்டி போடுற நேரம்னு பார்த்து அப்படியே வானம் வந்து கொஞ்சமாக இருண்டுட்டு வருது. இந்த வாரத்தில் ஏதோ மழை பெய்யுன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம். நாம் தேங்கான்னு வெட்ட ஆரம்பித்தாலே மழை வர ஆரம்பிச்சிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இது ஒரு 2 நாள் காஞ்சா போதுங்க. ஏன்னா நல்லா நெத்துக்காயாக இருக்குதுல்ல, அதனால் நம்ம வந்து ரொம்ப நாள் காயணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் இப்போ ரெண்டு நாள் மட்டும் மழை இல்லாமல் இருந்தால் சட்டுன்னு நம்மளுடைய தேங்காய் எண்ணெய் ரெடி ஆயிரும். ஓகே, இது எல்லாமே அப்படியே டோப்பா டப்பாவாக வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து தண்ணி காஞ்சி இந்த அளவுக்கு பருப்பு நல்லா திடமான பருப்பாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இதெல்லாம் இந்த மாதிரி வந்ததெல்லாம் இங்கே கொண்டு வந்து காய போட்டாங்க. இது ஒரு நாள் காஞ்சாலே போதும், அப்படியே எடுத்து கொண்டு போய் ஆட்டிடலாம். இன்னும் அரிஞ்சு வர போடணும், நிறைய வேலை இருக்குது இன்னும்.
என்ன நீ பகல்லே வந்திருக்கிறா? ஏ பொண்ணாச்சி?
ஏ பூனாச்சி, எங்கேயும் ஊர் சுத்த போலியா? பாவம் வெயிலுக்கு பூனை கூட எங்கேயும் சுத்துறதுக்கு போக மாட்டேங்குது. இங்கேயே சோபா கல்லி இப்பெல்லாம் படுத்து கிடக்குது. ஏ பூனாச்சி, திலகா, இந்த பூனைக்கு கொஞ்சம் பால் ஊற்றி சாப்பாடு கொண்டு வந்து வை. கொஞ்சோண்டு கருவாடு போட்டு வை. ஏன் எந்திரிச்சு போலன்னு கத்துறியா? இரு, உனக்கு சாப்பாடு கொண்டு வராங்க. இரு, சாப்பாடு கொண்டு வராங்க. ஏன் கத்துற?
இரு, போய் கருவாடு எடுத்துட்டு இரு.
அது சாப்பாடு கொண்டு வருவான்னு ஓடுது. கருவாடு எடுக்க போறா, இரு. தேங்காய் வந்து டோட்டலாக இவ்வளோ வந்திருக்குதுங்க. அந்த தார்பாய் ஃபுல்லாக இந்த தார்பாயில் ஒரு பாதிக்கு வந்திருக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து இந்த தேங்காய் காஞ்சிச்சுன்னா போதும். நல்லாவே காஞ்சிருச்சு. நாளைக்கெல்லாம் வந்து தேங்காயை அரைக்க கொடுத்துருவோம். இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேல்ஸுக்கு வந்துடும். பாரு, நீட்டாக காஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீ அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய். குக்கி பாய், என்ன பண்ணுறீங்க? வெயிலுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்களா? சரி.